இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் இன்று ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கத்தின் சார்பில் மாநில பொருளாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் மாநில செயலாளர் திருப்பதி, சுதாகர், ஜெகதீஷ் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட செயலாளர் சாமிநாதன், மாவட்ட தலைவர் வெள்ளத்துரை வரவேற்புரை நிகழ்த்த தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்க தலைவர் பழனிக்குமார், மாவட்ட செயலாளர் ஜமால் முகமது ஆகியோர் துவக்கி வைக்க உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இவர்களது கோரிக்கைகளான கிராம உதவியாளர் நிலையிலிருந்து கிராம நிர்வாக அலுவலர் பதவி உயர்வு காலாவதி ஆக்கியதையும் கண்டித்து, காலி பணி காலி பணியிடங்களை நிரப்பாததை கண்டித்தும் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் முத்தையா சிறப்புரை நிகழ்த்தினார். இந்த உண்ணாவிரதத்தில் ஏராளமான பெண் கிராம உதவியாளர்கள் மற்றும் ஆண் கிராம உதவியாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வணக்கம்.
உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி,
அடுத்ததாக நமது பரமக்குடி வட்டத்தின் சார்பிலே வட்ட ஆலோசகர் வட்ட ஆலோசகரும் நயினார்கோவில் ஊராட்சி மன்ற தலைவருமான திரு பாண்டி அவர்களை உரையாற்றும்.
கிராமங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறேன்.
கீழக்கரை வட்டத்தின் சார்பில் வட்டமிகு ஆற்றல் மிகு வட்ட தலைவருடைய ஆலோசனையின்படி மாவட்ட இணைச் செயலாளர் திரு பாண்டி அவர்களை உரையாற்ற வருமாறு.
அரசு கிராம உதவியாளர்கள் சங்கம், அதாவது கிராம உதவியாளர்களுக்கு பத்தாம் வகுப்பு படித்து பத்தாண்டு பணி முடித்தா வரக்கூடிய காலி பணியிடங்களில் இருபது சதவீதம் கிராம நிர்வாக அலுவலராக பணியேற்கலாம் என்று ஒரு அரசு ஆணை உள்ளது. அந்த ஆணைப்படி ராமநாதபுரம் மாவட்டத்தில் மற்றும் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டிலிருந்து மொத்தம் இருபத்தோரு வேக்கண்டு இதுவரை பட்டியலில் தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. அதில் வந்து பன்னிரெண்டு வேக்கண்டு தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நடப்பு வருஷம் ரெண்டு, ஆக மொத்தம் இதுவரை ஆறு வேக்கண்டு இதுவரை பணி நிரத்தவில்லை. இந்த ஆறு பணியிடத்தை நாங்கள் வாங்கிறதுக்கு கோர்ட்டுக்கு வேறு போயிருக்கோம். கோர்ட்டு போடாமல் அதுக்கப்புறம் கண்டன கோர்ட்டுக்கு வேறு போயிருக்கோம். கண்டன கோர்ட்டுக்கும் போட்டு ஆறு பதவியை போட்டதுக்கு அப்புறமும் அன்றைக்கி அமைச்சரை போய் நேராக போய் பார்த்துருக்கேன். அமைச்சரை பார்த்து, சிஐ சிஆர்ஐயை பார்த்து, சிசிஐஆரை பார்த்து, அங்கே உள்ள அங்கேருந்து தவாலை அனுப்பியும் இந்த மாவட்ட நிர்வாகம் வந்து இதுவரை எங்களுக்கு உள்ள சரியான பணியை வழங்கப்படவில்லை. ஏற்கனவே நாங்கள் வந்து அமைதியாக போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நேற்று எங்கள் தொண்டர்கள் வந்து நல்ல முறையில் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. இன்று வந்து ஐந்து மணி வரை உண்ணாவிரதம் வச்சுருக்காங்க. இந்த ஐந்து மணிக்குள்ளே மாவட்ட நிர்வாகம் கூட்டு எங்களை அழைத்து பேசி இதுக்கு ஒரு முடிவு இல்லை என்றால் திங்கட்கிழமை சாகு வரை தொடர் காத்திருப்பு போராட்டம் அறிவிக்க போகிறோம். காலையில் திங்கட்கிழமை எல்லாரும் போய் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அத்தனை உறுப்பினரும் போய் உட்காந்துருவோம். தளவாணி பழுக்கிறோட போய் உட்காந்துருவோம். எங்களுக்கு எப்போ பதவி போடுறாங்களோ அப்போ தான் அந்த போராட்டம் முடியும். தமிழ்நாடு அரசு கிராம உதவி சங்கம் மாநில தலைவர் முத்தையா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.